ஓம் சாந்தி. ஸ்ரீ பாபா நினைவிருக்கின்றதா? 24/1/26. பாபா இன்னைக்கு முரளியில் படிப்பினுடைய அறிமுகத்தை எல்லாருக்கும் கொடுங்க. எப்படிப்பட்ட படிப்பை பகவான் நமக்கு கற்றுத்தருகின்றார், அந்த படிப்பினுடைய ரகசியங்கள் என்ன? படிப்பில் 3 காலங்கள், சிருஷ்டியினுடைய சக்கரம் எவ்வாறு இயல்பாக சொல்கிறது, படிப்பில் கால சக்கரத்தை பற்றி பாபா அறிமுகம் கொடுக்க சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு நம்ம இந்த படிப்பை மனசை ஒருமுகப்படுத்தி படிக்கின்றோமோ அந்த அளவுக்கு புண்ணிய காரியங்கள் நம்ம செய்து புண்ணியத்தின் சேமிப்பை நம்ம சேமிக்கலாம்னு சொல்கிறார் பாபா. நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாருக்கும் சுகம் கொடுக்கணும்னா படிப்பினுடைய ஆதாரம் மிக அவசியம். பாபா சொல்றார், மீட்டே பச்சே, बाप तुम्हें जो पढ़ाई पढ़ाते वह बुद्धि में रख सबको पढ़ानी है. இனிமையான குழந்தைகளே, பாபா உங்களுக்கு எந்த படிப்பை படிப்பிக்கின்றாரோ அவற்றை புத்தியில் வைத்து அனைவருக்கும் படிப்பிக்க வேண்டும். ஹரே கோ பாப் கா அவர் சிருஷ்டி சக்கர கா பரிச்சய தேனா ஹே. ஒவ்வொருவருக்கும், உலகத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் பாபாவை பற்றியும் இந்த சிருஷ்டி சக்கரத்தினுடைய இயல்பை பற்றிய அறிமுகத்தையும் அனைவருக்கும் நாம் கொடுக்க வேண்டும். கொஸ்டின், आत्मा सतयुग में भी पात्र बजाती है, कलयुग में भी, लेकिन अंतर क्या है? ஆத்மா சத்தியுகத்திலையும் பாட்டை ப்ளே பண்ணுது, கலியுகத்திலையும் பாட்டை ப்ளே பண்ணுது. ஆனால் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க பாபா. सतयुग में जब पात्र बजाती है तो उसमें कोई पाप कर्म नहीं होता. சத்தியுகத்தில் நாம் பாட்டை ப்ளே பண்ணும் பொழுது எந்த பாவ செயல்கள் செய்வதில்லை. ஹர் கரம் வஹா அகர்ம ஹோ ஜாத்தா கியோங்கி ராவன் நஹி ஹே. ஏனென்றால் சத்தியுகத்தில் பஞ்ச விகாரங்கள் என்ற ராவணன் இல்லாததால் அங்கே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகள் சுகம் தரும் செயல்பாடுகளாக இருக்கின்றன. फिर कलयुग में जब पात्र बजाती हैं तो हर कर्म विकर्म पाप बन जाता है, क्योंकि यहाँ विकार है. இந்த கலியுகத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகள் விகாரம் இருக்கக்கூடிய காரணத்தினால், தீய குணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒவ்வொரு செயல்பாடுகளும் வேண்டத்தகாத செயல்பாடுகளாக மாறிவிடுகிறது. அபி தும்ஹோ சங்கம் பர், இப்பொழுது நீங்கள் சத்தியுகத்திலும் இல்லை, கலியுகத்திலும் இல்லை, சங்கமத்தில் உள்ளீர்கள். துமே சாரா ஞான் ஹே, உங்களுக்குள் இப்பொழுது முழு ஞானம் இருக்கின்றது. முழு ஞானத்தை நாம் பெற்றுள்ளோம். ஓம் சாந்தி. अभी ये तो बच्चे जानते हम बाबा के सामने बैठे हैं. இப்போ நமக்கு நல்லாவே தெரிஞ்சு தான் பாடம் படிக்கிறோம். நாம் பகவான் முன்னாடி, அப்பா முன்னாடி நாம் அமர்ந்திருக்கின்றோம். பாபா भी जानते बच्चे हमारे सामने बैठे. பாபாவுக்கும் நல்லா தெரியும், ஒவ்வொரு குழந்தைகளும் என் எதிரில் அமர்ந்திருக்காங்க. यह भी तुम जानते हो, बाप हमको शिक्षा देते हैं जो फिर औरों को देनी है. இந்த பாடத்தை நம்ம புரிஞ்சு தான் படிக்கிறோம். பகவான் பாபா எந்த பாடத்தை நடத்துகிறாரோ அதை நாம் மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். पहले पहले तो बाप का ही परिचय देना है. முதல் முதலில் பாபாவின் அறிமுகத்தை தான் கொடுக்க வேண்டும். எல்லாருமே பாபாவை பற்றியும் பாபாவுடைய கல்வியை பற்றியும் தெரியாதவர்களாக இருக்கின்றார்கள். अभी जो बाप पढ़ाते ये पढ़ाई फिर 5000 वर्ष के बाद मिलेगी. இப்போ பாபா நடத்தக்கூடிய இந்த பாடம் மீண்டும் 5000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் கிடைக்கும். ஏ ஞான் அவர் கோய் கோஹே நஹி. இந்த ஞானம் மற்ற வேற யாருக்கும் தெரியாது. முக்கிய ஹுவா பாப்கா பரிச்சய. முக்கியமானது என்னன்னா பாபாவின் அறிமுகத்தை கொடுத்தலாகும். சப் ஆத்மை கேத்தி ஹே காட் ஃபாதர் பரம்பிதா. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களும் பகவான் அழைக்கின்றார்கள் காட் ஃபாதர் பரம்பிதா. पहले तो ये निश्चय बिठाना है हम आत्मा பரமாத்மா நகி. முதல்ல இந்த நம்பிக்கை எல்லாருக்கும் ஏற்படுத்தணும். நாம் ஒவ்வொருவருமே ஆத்மாக்கள், பகவான் என்பவர் வேறு. ந ஹமாரே பரமாத்மா வியாபக் ஹே. நமக்குள் பரமாத்மா இருக்க முடியாது. இதை நம்ம எல்லாருக்கும் விளக்கமாக சொல்ல வேண்டும். சப்மே ஆத்மா வியாபக் ஹே. அனைவருக்குள்ளும் சரீரத்தை இயக்குவது ஆத்மாதான்.
ஆத்மா ஷரீர் கே ஆதார் சே பார்ட் பஜாத்தி है, பக்கா கராவோ. ஆத்மாதான் இந்த ஷரீரத்தை ஆதாரமாக எடுத்து ஒவ்வொரு செயல்களையும் செய்கின்றது. இதை உறுதிப்படுத்தணும், ஸ்ட்ராங் ஆக்கணும் இந்த விஷயத்தில். ஆத்மா கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறது, காதுகள் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது, வாய் மூலமாக பேசி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பக்கா பண்ணணும். பகவான் தன்னுடைய அறிமுகத்தை தானே வந்து தருகின்றார். எப்படி தரார்? குழந்தைகளே, உங்களைப் போல் நானும் ஒரு அழகான ஜோதி பிந்து பரம்பிதா பரமாத்மா. இந்த விளக்கத்தை பாபா ஸ்வயம் தானே வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கிறார். இதை தான் நம்ம எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம். हम सब आत्म रूप में भाई भाई हैं, ये पाठ पक्का करना और कराना है. நாம் ஆத்மாக்கள் அனைவரும் சகோதரா சகோதரா. இந்த பாடத்தை உறுதிப்படுத்த வேண்டும். தானும் உறுதிப்படுத்தணும், மற்றவர்களுக்கும் உறுதிப்படுத்த வைக்க வேண்டும். அதாவது இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். अपने संस्कारों को याद से संपूर्ण पावन बनाना है. தன்னுடைய சன்ஸ்காரங்களை, அதை மாற்றிக்க முடியாத சன்ஸ்காரத்தை, பழக்க வழக்கத்தை பாபாவின் நினைவினால் சம்பூர்ணமாக தூய்மையாக்க வேண்டும். நெக்ஸ்ட் பாயிண்ட், 24 कैरेट सच्चा सोना बनने लिए कर्म अकर्म विकर्म की गुह्य गति को बुद्धि में रख अब कोई भी विकर्म नहीं करना है. பாபா சொல்றாங்க, 24 கேரட் சுத்த தங்கம் ஆகுவதற்காக கர்மா அகர்மா விகர்மத்தின் ஆழமான ரகசியத்தை புத்தியில் வைத்து எந்த ஒரு பாவ செயல்களை செய்யக்கூடாது. எதை நாம் செய்கின்றோமோ அதற்கான எதிர்வினை நமக்குத்தான் என்ற பாடத்தை கருத்தில் கொண்டு நம்ம கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். வரதானம், घबराने की डांस छोड़ सदा खुशी की डांस करने वाले மாஸ்டர் நாலேஜ்ஃபுல் பவ. பயப்படக்கூடிய டான்ஸை விட்டுட்டு சதா குஷினுடைய டான்ஸ் பண்ணக்கூடிய மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் ஆகுங்கள். जो बच्चे मास्टर नॉलेजफुल वह कभी घबराने की डांस नहीं करते। सेकंड में सीढ़ी नीचे, सेकंड में ऊपर। अब ये संस्कार चेंज करो तो फास्ट जाएंगे. சில குழந்தைகள் திடீர்னு பார்த்தா பயப்படுவாங்க, திடீர்னு பார்த்தா குஷியாக இருப்பாங்க.
திடீர்னு பார்த்தா அப்படியே டவுன் ஆகிடுவாங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப ஹையஸ்டாக இருப்பாங்க, குஷியில் இருப்பாங்க. பாபா சொல்கிறாரு, நீங்கள் மாஸ்டர் நாலேஜ்ஃபுல். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் ஆகக்கூடிய அந்த நேச்சரை, சன்ஸ்காரத்தை முதல்ல மாற்றிக்கிட்டாதான் ஃபாஸ்ட்டாக போவீங்க. सिर्फ मिली हुई अथॉरिटी को, नॉलेज को, परिवार के सहयोग को यूज़ करो. கிடைக்கப்பட்டுள்ள அத்தாரிட்டியை, அதிகாரத்தை, ஞானத்தினுடைய அதிகாரம், பரிவாரத்தினுடைய உதவி, இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். बाप के हाथ में हाथ देकर चलते रहो, खुशी की डांस करते रहेंगे. பாபாவுடைய கை மீது கை, அதாவது புத்தி பாபாவிடம் இணைந்திருக்கும் பொழுது குஷி என்பது தானாகவே ஏற்படும். घबराने की डांस हो नहीं सकते, लेकिन जब माया का हाथ पकड़ लेते हो वह डांस होती है. பாபா சொல்றாங்க, பயப்படக்கூடிய டான்ஸ் பண்ணாதீங்க. பயப்படுறது, பதட்டத்தில் வர்றது, ரியாக்ட் பண்ணுறது, மாயாவோட கை பிடிச்சிட்டிங்கன்னா பாபா சொல்றார் அது டான்ஸ் ஆடும். அதனால் நீங்கள் பாபா கையை பிடிச்சிருக்கும் போது நீங்கள் குஷியினுடைய டான்ஸ் பண்ணுவீங்க. ஸ்லோகன், जिनका संकल्प और कर्म महान है वही மாஸ்டர் சர்வசக்திவான். யாருடைய எண்ணங்களும் செயல்களும் உயர்வாக இருக்கின்றதோ அவர்களே மாஸ்டர் சர்வசக்தி படைத்தவர்கள் என்று அர்த்தமாகுது. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தன் முக்தாகிட்டு ஜீவன் முக்தி ஸ்திதியினுடைய அனுபவத்தை நாம் செய்ய வேண்டும். मास्टर त्रिकालदर्शी बनकर हर कर्म हर संकल्प करो व वचन बोल और कोई भी कर्म व्यर्थ अनर्थ वाला नहीं हो सकता. மாஸ்டர் மூன்று காலங்களையும் உணர்ந்தவராக இருந்து செயல்களை செய்தீர்களே ஆனால் உங்களுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் பேச்சுக்களும் எந்த ஒரு செயல்களும் வீணாகாது, அர்த்தம் இல்லாததாக ஆகவே முடியாது. त्रिकालदर्शी अर्थात साक्षीपन की स्थिति में स्थित होकर इन कर्मेंद्रियों द्वारा कर्म करेंगे तो कर्म के वशीभूत नहीं होंगे. திரிகாலதர்ஷி ஆயிட்டு சாட்சி நிலையில யார் நிலைத்திருந்து கர்மேந்திரியங்கள் மூலமாக கடமைகளை செய்வார்களோ அவர்கள் எந்த செயலுக்கும் வசப்பட மாட்டார்கள். சதா கரம் और कर्म के बंधन से मुक्त बन अपनी ऊंची स्टेज को प्राप्त कर लेंगे. சதா அவர்கள் செயல் கர்மா மற்றும் கர்மத்தினுடைய பந்தனத்திலிருந்து விடுபட்டவராகி தன்னுடைய உயர்ந்த ஸ்டேஜை பிராப்தமாக பெறுவார்கள். ஆகவே இன்னைக்கு முரளியில் பாபா ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு.
ஞானம் என்பது என்ன புரிந்து கொள்ளுதல். ஞானத்தின் அடிப்படையில் தான் ஆத்மா தன்னுடைய நல்ல பழக்க வழக்கங்களை, சன்ஸ்காரங்களை மாற்றிக்கொள்ள முடியும். திடீர்னு பார்த்தா சந்தோஷமாக இருக்கிறது, திடீர்னு பார்த்தா டவுன் ஆயிடுறது. இந்த ஸ்திதி நமக்கு இருக்கக்கூடாது. ஓம் சாந்தி.